I like to go.
I want to go. I went to go. I went to go.
Went இல்ல want. I வாண்ட்னா விரும்புறது. I like to go, I wish to go.
To go.
I wish to go.
மூணு வேர்டு ஒரே கிட்டத்தட்ட.
I wish to go.
Want, like, wish மூணும் சிமிலர் மீனிங் கிட்டத்தட்ட.
ஆமா, எல்லாமே மூணும் ஒரே மீனிங்கா தான் இருக்கும். நீங்க
அவங்க தான் இடையில இடையில கேட்பாங்க.
நான் அப்பொழுது போய் கொண்டிருந்தேன்.
சொல்லு. ஐ போய்கொண்டு இருந்தேன்.
I
நான்
நான் அப்பொழுதெல்லாம் வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கேன் பாரு, அதுக்காக தான் மெயினா.
I
I was going அப்பொழுது. ஆஹ் ரொம்ப முக்கியம். கரெக்டா வந்து சொல்லுங்க, இதுல வந்து சொல்லுங்க. மைக்கு மைக்குக்கு முன்னாடி வந்து சொல்லணும்.
ஸ்பெல்லிங் சொல்லு.
அப்ப அப்ப போயிட்டு இருந்தேன் எங்க அப்ப போயிட்டு இருந்தேன். I was going then. இப்ப சொல்லுங்க, நான் தற்போது போய் கொண்டிருக்கேன், நான் இப்ப போயிட்டு இருக்கேன். அவ்வளவுதான், அதுக்கு ஆப்போசிட் தான் அது. நவுக்கு ஆப்போசிட் தான் தென்.
ரீகால் பண்றாங்க.
நான் தினமும் போகிறேன். நல்லா பக்கத்துல வந்து சொல்லணும். ஜீவிதா, நல்லா மைக்கு பக்கத்துல வந்துக்க.
I go
I go daily. நான் ஒவ்வொரு வாரமும் போகிறேன்.
I go I go I go
சொல்லு சொல்லு. Every week.
நல்லா சொல்லுங்க. I go.
I go
Lokesh, அதுக்கு பக்கத்துல வந்து சொல்லு. நீ நீ சொல்லு பக்கத்துல, மைக்கு பக்கத்துல வந்து சொல்லு.
I go every
ah, very good. நான் ஏற்கனவே போயிருந்தேன்.
போயிருந்தேன்.
I have got.
O ஓ போயிருந்தேன். ஆ ஆ அதுல இருந்து அதுல இருந்து சொல்லுங்க. அதுல இருந்து ஏற்கனவே மட்டும் அடி உள்ள சேர்த்துருக்க.
I had gone.
I have.
ஏற்கனவே ஆல்ரெடி
சொல்லுமா, ஆல்ரெடி சொல்லுமா?
அல் ஆல்ரெடி ஆல்ரெடின்னு போடணும். ஆல்ரெடி வேண்டாம், ஆல்ரெடி
இல்ல, எப்படி இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்?
ஆல்ரெடி ஆல்ரெடி
அது ஆல்ரெடிங்கிறாங்களா? அதுக்காக நான் கேட்டேன்.
அது வந்து ஆல்ரெடி அது தனி.
இல்ல, இதை உச்சரிக்கும் போதே நிறைய பேர் ஆல்ரெடி நான் போயிருக்கேன் அப்படிங்கிறாங்களா? எனக்கு
அது அது நம்ம அது இந்தியாவில் அப்படி தப்பா இது பண்ணுவாங்க. ஆல்ரெடி தான். ஆல்ரெடினா இதுதான் ஆல்ரெடி. ரெண்டு எள்ளு போட்டாதான் ஆள் போடணும், ஒரு எள்ளு போட்டா அல்லு தான் போடணும்.
ஓகே, நீ போகிறாயா? கேர்ஃபுல். அது லோகேஷ் சொல்றாப்புல, ஆனா தள்ளி உட்காந்துருக்காரு. தள்ளி உட்காந்துருக்கிறதுனால வரமாட்டேங்குது. ஆஹ் இப்ப சொல்லு.
Do you go?
ஆஹ் இப்ப பக்காவா கேக்குது. இப்ப பாருங்க, இந்த ஆர்டரை மாத்தி விடுறேன். திடீர்னு உள்ள போயிட்டு இப்ப நீ எப்போது போனாய்?
எப்பொழுதுனா நான் என்ன?
When did you go?
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. When did you go? இந்த லெவலுக்கு வரணும். இந்த லெவலுக்கு வர்றப்பதான் அது பிரமாதமா இருக்கும். நீ எப்போது போவாய்? அது அது மனசுல போய் உறைஞ்சிட்டா போதும். இந்த அர்த்தம் போய் உறைஞ்சிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா வார்த்தை வந்துடும். பாத்தியா, அப்படியே இங்கிலீஷ் வந்துருச்சு பாத்தியா? நீ எப்போது போயிருப்பாய்?
போயிருப்பாய், போய் இருப்பாய். டக்குன்னு சொல்லு. When சொல்லு.
When will you have
ஆஹ் அவ்வளவுதான். When will, நீ வில்லு பேசுறப்பயே வந்துடும், அப்படியே ஃபார்ம் ஆயிடும் மைண்ட்ல. நம்ம வில்ல மட்டும்தான் வெளில எடுக்கிறோம். அப்படி எடுத்துட்டு வில்ல கானு கடைசி வரலும் கொண்டு போகணும், தப்பு இல்லாம. நீ போய் கொண்டிருப்பாயா?
நீ போய்க்கொண்டு இருப்பாயா?
You have
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி ஜீவிதா கரெக்டா சொல்லணும், ஸ்லிப் ஆயிடக்கூடாது. நீ சின்ன கொண்டதான், சின்ன கொண்டதான். ஓ பெரிய கொண்டை, பெரிய கொண்டை. நீ போய்கொண்டே இருப்பாயா? இதுதான் சின்ன கொண்டை. சின்ன கொண்டைக்கு வாங்க, முடிச்சுட்டு அடுத்தது பெரிய கொண்டைக்கு வாங்க. நீ போய் இதுதானே சின்ன ஆ சரி, இன்னொரு வாட்டி சின்ன கொண்டை.
You will have.
நீ போய் கொண்டிருப்பாயா? அது ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணுங்க, ப்ரெசென்டா பாஸ்டா ஃபியூச்சரான்னு. அப்ப சின்ன கொண்டையில கண்டினியூஸ் தான் வரும், அதை வச்சு பிடிச்சிருங்க. இது ப்ரெசன்ட் கண்டினியூஸா, பாஸ்ட் கண்டினியூஸா, ஃபியூச்சர் கண்டினியூஸா அப்படி தானே பிடிக்கணும். அப்படி பிடிச்சி தானே அடிக்க முடியாது. இல்லைன்னா அது அடங்காது. படாருன்னு நீங்க கொண்டு வரணும். யாருக்கு யாரு கொண்டு வர்றா? பக்கத்துல லோகேஷ் மைக்கு பக்கத்துல சொல்லு.
Will you have? Will you have?
எதுக்கு ஹாவ் வருது? எதுக்கு ஹாவ் வருது? கொண்டதானே இருக்கு, கொண்டதானே இருக்குது, கொண்டதானே இருக்கு, சின்ன கொண்டதானே.
Will you be going?
Be going.
அவங்க திரும்ப திரும்ப சின்ன கொண்டா சின்ன கொண்டாங்கிறாங்க. அப்ப have வராது, பெரிய கொண்டா தான் have வரும்.
ஆமா பெருசு தானே. இப்ப பெரிய கொண்டை கொண்டே அதுல இருந்து அப்படியே அடிச்சிட வேண்டியது. எப்படி சொல்லுங்க? வில்லு போடுங்க, வில்ல போடுங்க, யூ எடுங்க. இப்ப சொல்லுங்க.
Will you have
யாரா பக்கத்துல உட்கார்ந்து சொல்லுங்க, கரெக்டா அடிக்கணுமே. Have
Have been going. Gone.
அவ்வளோ அவ்வளோதான். இதுல பண்ணேன்னு வச்சுங்களேன், ஆஹ் உங்களுக்கு வந்து அப்புறம் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணா பாசிவ் அப்படியே அடிச்சிடலாம். ஓகே, நீ எப்போது போகிறாய்? அருமையா கேக்குறாங்க பாரு. நீ எப்போது போகிறாய்? அவ்வளவுதான். அந்த அந்த டூ தான் மைண்ட்ல வரணும். பிரமாதமான அது பிரமாதமான விஷயம். டூ டஸ் did வந்து கரெக்டா நீங்க யூஸ் பண்ணணும். நீ எப்போது போய்கொண்டே இருந்தாய்? நீ எப்போது போய்கொண்டே இருந்தாய்?
When have you?
போய்க்கொண்டே இருந்தாய்.
இது பண்ணுங்க. பெரிய கொண்டை வருது. அப்புறம் பிரசன்டா பாஸ்டா ஃபியூச்சரான்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. பெரிய கொண்டையில பிரசன்டா பாஸ்டா ஃபியூச்சரா போடுங்க. அடுத்த செகண்ட் வரும், அடுத்த செகண்ட் வரும். இல்ல இது லோகேஷ் என்ன சொல்றாப்ல? இல்ல ஜீவிதாவா என்ன சொல்றீங்க?
போட்டோ தெரியல.
நீ எப்போது போய் வெண்ண வெண்ண ஆரம்பிங்க.
சொல்லு, ஒரு வார்த்தையை சொல்லு.
When, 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 when had been going?
When had அப்புறம் யூ போடுங்க, ஒரே ஒரு இது, அப்புறம் பி கோயிங். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் மெயினா நீங்க பண்ணணும். நான் இன்னைக்கு வந்து ஒரு முடிவோடையே இருந்தேன், ரிவிஷன் ஃபுல்லா முடிக்கிறதா. ஏன்னா முடிச்சேன்னு வச்சுக்க நூத்துக்கணக்கான வாக்கியம். பாசிவ் வாய்ஸ் திருப்பி திருப்பி இது பண்ணணும். நேற்று நம்ம ஆரம்பிச்ச முக்கியமான ஒரு விஷயம், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பவர் எப்படி போகுதுன்னு நம்ம போய் அதை ரிவைஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி இது நீ ஏன் போற, நீ ஏன் போற, நீங்க நார்மலா காலையில இருந்து நைட் வரலும் பேசுற எல்லா தமிழ் வாக்கியங்களையும் ஆங்கிலமா மாத்திடலாம். அப்படின்னு என்ன, காலையில இருந்து நைட் வரலும் நீ என்ன பேசினாலும் இங்கிலீஷ்ல பேசலாம். நீ ஏன் போன, நீ ஏன் போன,
Go.
இன்னொரு வாட்டி,
Why did you?
அவ்வளவுதான். அந்த டிட்டு வருது பாருங்க, அவ்வளவுதான். இதுதான் நிறைய பேர் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் தடுமாறுறது இங்கதான். நல்லா பாருங்க, நீ ஏன் போயிருப்ப, நீ ஏன் போயிருப்ப, நல்லா பாரு, நல்லா யோசிச்சு பார்த்துக்கோ.
அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகுது.
நீ ஏன் போயிருப்பாய், நீ ஏன் போயிருப்ப, கரெக்டு தான், கரெக்டு தான்.
நீ
நீ ஏன் போயிருப்ப, நீ
Why will you have?
ஆஹ் அருமையா சொல்ல பாரு, அருமை பாரு, அருமை. வில்ல வெள்ள எடுத்துரு, அவ்வளவுதான். இப்ப சொல்லு, இப்ப முடிச்சிரு. இப்ப பாரு, பாக்கி சப்போர்ட்டிங்லாம் போடு, பாக்கி சப்போர்ட்டிங் போடு, மெயின் போடு. இங்க காதுல விழ மாட்டேங்குது. லோகேஷ் சொல்றது வாய் பேசுறது கேக்குது, ஆனா காதுல விழ மாட்டேங்குது.
have gone. Why will you have?
Why will you have gone? அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான்.
இங்க இருந்து கேட்க
நீ எங்க போன, நீ எங்க போன,
எங்க எங்க
Where, where,
ஓ, இன்னொரு வாட்டி நீ எங்க போன? இன்னொரு வாட்டி நீ எங்க போன ஜீவிதா? இன்னொரு வாட்டி நீ எங்க போன?
You go.
Go.
Go, go.
Where did you go?
Where did you go?
Okay.
இந்த வார்த்தை முடிக்கிறத பாரு. போனாய், போவாய், போகிறாய். அந்த வார்த்தையில தான் உனக்கு டிட்டா, டூவா, ஹேவா, ஹேசான்னு தெரியும். அதை கொஞ்சம்
அது ஒண்ணு. இன்னொன்னு காலத்தை அந்த வார்த்தையை சொன்னோன்னா காலத்தை உள்வாங்குறமான்னு தமிழ்ல காலத்தை உள்வாங்கினா இங்கிலீஷ் தமிழுக்கு பக்கத்துல கொண்டு போய் இங்கிலீஷை வச்சிருவீங்க. தமிழ் ஃபர்ஸ்ட் புரியணும். நீ எங்க போயிட்டு இருந்த? நீ எங்க போயிட்டு இருந்த?
சொல்லு. போய்கிட்டு இருந்த. நீ எங்க போய்?
Where are you going?
ஆஹ் இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி வேற வேற. அருமை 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 அருமை.
Past tense. Where were you going?
Where are you going?
இதான் அல்டிமேட், இதான் அல்டிமேட். நீங்க வந்து இதை வச்சு எழுதி பார்க்காம படிக்கணும், அப்படியே கொண்டு வரணும். பார்க்காமலே ஒரு ஸ்டேஜ்ல அப்படியே வச்சு கட கட கடன்னு கொண்டு வரணும். வேற ஹவ் இதெல்லாம் சொல்லிட்டே வரணும். நீங்க பார்க்காம பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீ எங்க போயிருந்த? நீ எங்க போயிருந்த?
Where, Where are you gone?
வேற
Where you gone? Where,
நீ எங்க போய் நீ எங்க போயிட்டே இருந்த? பெரிய கொண்ட நீ எங்க போயிட்டே இருந்த?
where are you going?
இதுதான் வந்து அல்டிமேட்டா மூவிஸ்லாம் ஆங்கில படங்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே பக்காவா யூஸ் பண்ணுவாங்க. ஒரு டென்ஸ் யூஸ் பண்ற இடத்துல இன்னொரு டென்ஸ் யூஸ் பண்ண முடியாது, அர்த்தம் வேற. அதனால இந்த ஹேடு is வாசெல்லாம் சாதாரணமா நினைக்காம அதுக்குரிய இடத்த கொடுங்க. அதுக்குரிய மரியாதையும் இடத்தையும் கொடுத்தா மட்டும்தான் அதுக்கு பின்னாடி நமக்கு எதுக்கு திருப்பி அது மரியாதை நமக்கு செலுத்தும். நீ எங்க போவ?
Where will you go?
Very good, very good.
எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்க பேரை சொல்லி கேட்க போறோம்.
நீ எப்படி போன?
How?
How did you go? How did you go?
நீ எப்படி போயிட்டே இருப்ப?
How, how, How will you be going?
போய்கொண்டே இருப்பாய்.
ஓ பெரிய கொண்ட பெரிய கொண்ட.
How will you be going? How will you be going?
ஆ ஏதோ எடுத்து விட்டுட்டியா விட்டுட்டியா ஜீவிதா? அந்த ஹேவை விட்டுறக்கூடாது, முடிஞ்சு போயிடும். விட்டுட்டேன்னா முடிஞ்சுது, வேற எங்கேயோ போய் விழுந்துருவாது.
All right. நீ எப்படி போயிட்டு இருந்த? நீ எப்படி போயிட்டு இருந்த?
நீ எப்படி போய்கிட்டு இருந்தாய்?
How are,
சின்ன சின்ன தான்.
how are you going?
ஓ ஓ எப்படி
Going.
இன்னொரு வாட்டி.
How are you going?
அப்பாடா, எல்லாமே பக்காவா வருது பாருங்க. இதை வச்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். சாதாரண விஷயம் இல்லை. நீங்க இதுவரையிலும் வந்தது. இதுக்கப்புறம் நீ எப்படி போற? நீ எப்படி போற?
How do you go?
நீ எப்படி போவ? நீ எப்படி போவ? கரெக்டா பாருங்க. இன்னொரு வாட்டி பக்கத்துல வந்து சொல்லுங்க. பக்கத்துல பக்கத்துல வந்து சொல்லுங்க.
How will you go? I have
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஏன்னா உங்க இது வார்த்தை கேட்கல, பட் அருமையானது. ஆனா அப்படி போயிட்டு நீ நீ போயிருந்தியா? நீ போயிருந்தியா? பாருங்க, கேக்குறேன் பாருங்க. நீங்க போயிருந்தியா?
Did you did you go?
Did you?
O O
Did you go? Did you go?
ஓ ஓ போயிருந்தியா? நீ போனியான்னு நான் கேட்கலையே, போயிருந்தியான்னு தானே கேட்டிருக்கேன், கேக்குறேன்.
Did you
நான் போனியான்னு கேட்கலையே, போயிருந்தியான்னு தான் கேக்குறேன்.
Did you had gone?
ஓ ஓ ஏன் ஏன் போச்சு அங்க லோகேஷ்? ஏன் போச்சு? அடிச்சிருக்கணுமே, இந்நேரம் அடிச்சிருக்கணுமே. உனக்கு ஹேடு தான் வெளியிலே அவங்க இருக்குது, அது வெளில எடுக்க வேண்டியது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நீ போனியா? நீ போனியா?
Did you Did go? Did you go?
ஆஹ் இது இது பாரு, அதுதான் நான் கரெக்டா இருக்கணும். அங்க நீ தமிழுக்கு பக்கத்துல கொண்டு போய் நெருக்கமா இங்கிலீஷை வச்சிடணும், அப்பதான் தமிழ் புரியல. ஆனா தமிழ் புரியுதான்னு நமக்கு தெரியணும். தமிழ் வந்து கம்ப்ளீட்டா புரியணும். அங்கதான் நீங்க வந்து இந்த சிட்டி பசங்களை அடிக்கிறது அங்கதான். தமிழை கம்ப்ளீட்டா புரிஞ்சுட்டு ஈஸியா கொண்டு போயிடலாம். நீ போயிருக்கியா? நீ போயிருக்கியா?
Yeah.
Have you gone?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
Have
அழகா கொண்டு வந்துட்டல. இது இதை அப்படியே எடுத்துட்டு போகணும், என்ன சொன்னாலும் எடுத்துட்டு போகணும். பெரிய கொண்டை, நீ போயிட்டே இருக்கியா? நீ போயிட்டே இருக்கியா?
Have you been going?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதெல்லாம் பெரிய விஷயம். இதை நீங்க பண்ணிட்டீங்கன்னாக்கா பாசிவ் வாய்ஸ் கான்செப்ட் தான், எல்லாம் ஒண்ணுதான். ஆக்டிவ் வாய்ஸ்ல கத்துக்கிட்டது எல்லாம் கத்துக்குவீங்க. அந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கணும், சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டை மாத்துறது. ஆனா இங்க இதை நம்ம பாக்குறது வேர்பையே மாத்துறது. சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டை மாத்திட்டு அதுக்கேற்ற மாதிரி அங்க வேர்பை மாத்தணும். இங்க வெறும் வேர்பை மாத்திக்கிட்டே இருக்கோம். நீ போயிட்டு இருந்தியா சின்ன கொண்டை? நீ போயிட்டு இருந்தியா?
அது சொல்லு, நான் டக்குனு சொல்லிக்கலாமே. நீ போயிட்டு இருந்தியா? நீ போயிட்டு இருந்தியா? என்ன இவ்வளவு டவுட்? நீ போயிட்டு இருந்தியா? என்ன?
சின்ன கொண்ட பிரசண்டா பாஸ்டா ஃபியூச்சரா ஃபிக்ஸ் பண்ணுங்க. கொண்டைய ஃபிக்ஸ் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. பிரசண்டா பாஸ்டா முடிஞ்சு போச்சு, அடுத்த செகண்ட் வந்துரும்.
போயிட்டு இருந்தியா?
Where you where you be?
ஓ ஓ போயிட்டு இருந்தியா? வேற ஏதோ இருக்குது, வேற வெளில எடுத்துட்டீங்களே.
Be going.
இதுல என்ன கஷ்டம் இருக்குன்னு தெரியலையே. இப்ப எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சொல்லிட்டோம், ஈஸியா இருந்தா விட்டுடுமா. இதெல்லாம் நம்ம ஆரம்பத்துல போவியா போவியா?
I Will you go?
சொல்லலாம்.
Will you go?
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். ஆல்ரெடி இப்ப நாற்பது நாற்பத்தி ஆறு கிளாஸ் முடிச்சிருக்கீங்கன்னா இப்ப நான் போவது வழக்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சு சொல்லுங்க. போக வச்சு சொல்லுங்க.
I would go. I would go.
I used to go and I would go. Very good, very good, very good. நான் அப்படியே போறேன். ரெண்டு இருக்கு, ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணிக்கிறேன். I would go. போயிருக்கேனா? நான் போயிருக்கேன்.
நான் போயிருக்கேன்னு சொல்லு.
I have I have gone.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். பேஸ் பன்னெண்டுல வந்துருந்தது. நான் போயிட்டு இருந்தேன் சின்ன கொண்ட.
போயிட்டு இருந்தா ஈஸியா சொல்லுமே.
I be I am going.
ஓ இன்னொரு நான் போய் கொண்டிருந்தேன், போயிட்டு இருந்தேன்.
I was going.
ஆ இன்னொரு வாட்டி.
I was
ஆ அதான் அவ்வளவு. நான் போயிருந்தேன்.
gone. Gone.
I have gone.
I had gone.
Base base உள்ளதுல தப்பு பண்ண கூடாது. ரைட். நான் போயிருந்தேனா? நான் போயிருந்தேனா?
Did I go? I go.
O ஓ போச்சா போச்சா?
நான் போய் இருந்தேனா?
Had I go? I
ஹேடை போச்சா? அங்கேயும் போயிச்சா? Main verb main verb. Had I gone, had I கோன்னு ஒரு இங்கிலீஷ் இல்லைன்னு நமக்கு தெரியும். நம்ம எல்லா ஸ்ட்ரக்சரும் பார்த்துட்டோம். அப்படி ஒரு இங்கிலீஷ் இல்லைன்னு தெரியும். அப்படி ஒரு இங்கிலீஷ் இல்லைன்னு தெரியறது தான் ஞானம். அதுதான் உண்மையான அறிவு. அருமையான ஞானம் வந்து அதான். ஹேட் ஐ கோன்னு ஒரு இங்கிலீஷ் இல்லைன்னு உலகத்துல யாருக்கு முன்னாடி நீங்க சொல்லலாம். ஹேட் ஐ கான் தான். அது தெரிஞ்சுட்டாலே நம்பிக்கை வந்துடும், கான்பிடன்ஸ் வந்துடும். அவ்வளவு அந்த பயம் போயிடும், தயக்கம் போயிடும். ஒரே அடி அடிச்சிடலாம். நான் போயிருப்பேன், நான் போயிருப்பேன்.
I will have gone. I will have gone.
ஏழாவது
இப்ப இப்ப பாருங்க, நான் போயிருப்பேனா? நான் போயிருப்பேனா?
போயிருப்பேனா? அப்படியே மாத்து. Will I have gone?
Will I gone? Will I have gone?
இப்ப அவ்வளவுதான். நீங்க கோக்கு பதில் என்ன வேணாலும் வேர்பு போட்டு அந்த அஞ்சு ஃபார்ம் தெரிஞ்சதுன்னா சுத்தி சுத்தி அடிக்கலாம். நான் போயிருப்பேனா?
போயிருப்பேனா?
Uh, will I Will I have
Will I have gone?
இது என்னன்னா போயிருப்பனான்னு இப்ப கேட்கறது. நீங்க உடைய கான்னு போட்டாலும் ஒண்ணுதான். அந்த வில்லுக்கும் உட்டுக்கும் நீங்க அர்த்தம் புரிஞ்சா போதும். நேரடியா பேசுறப்ப வில்லு, பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தவங்கள்ட்ட நீங்க சொல்றப்ப அது உண்டு, அவ்வளவுதான். ஸோ இப்போதைக்கு இந்த வில்ல கான் இருக்கட்டும். நான் ரெண்டு வாட்டி போட்டதுக்கு காரணம் தான். இங்க போயிருப்பானா போட்டப்ப இங்க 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 போய்கொண்டே இருப்பேன், இங்க போய்கொண்டே. இப்போ சொல்லாம பெரிய கொண்ட நான் போய்கொண்டே இருப்பேன்.
Have been going.
Will I will I have been
Going.
I will have been been going. இப்ப என்னன்னா நான் போய்கொண்டே இருப்பேன்னா இங்க ரெண்டாவது வாட்டி போடுறோம்ல போய்கொண்டே இருப்பேன்னு, இது வில்லுக்கு பதில் உள்ள போடுங்க.
Will I
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப நான் போய்கொண்டே இருப்பேன், நான் எப்படி இருப்பீங்க? வில்ல மட்டும் வில்ல மட்டும் வெளில எடுத்துட்டு பாக்கி எல்லாத்தையும் அப்படியே போட்டுருக்கோம். சப்போர்ட்டிங் ஒண்ணு கூட மிஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒண்ணு மிஸ் பண்ண இமெயில் ஐடி அடிக்கிற மாதிரி தான், ஃபோன் நம்பர் அடிக்கிற மாதிரி தான். ஒரு நம்பர் மாத்தி போட்டாலும் வேற எங்கேயோ போயிடும். சரியா? அதனால அந்த கரெக்டா நான் போயிருக்கேனா நான் போயிருக்கேனா
ஏனா
How Had I gone?
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இந்த எங்கேயோ லோகேஷ் பக்கத்துல வந்து சொல்லு.
Have
இல்ல எங்கேயோ வரமாட்டேங்குது audio.
Have I gone?
Have I gone, அவ்வளவுதான்.
அவனுங்க சொன்னாதான் நான் வாங்கி சொல்றேன்.
அதான் அவங்க அங்க ரைட். ஆமா, நீ சங்கரி உட்காந்துருக்க இடத்துல கேக்குது, அவன் லோகேஷ் உட்கார்ந்த இடத்துல இருந்து நான் போயிட்டு இருந்தேனா, நான் போய் கொண்டிருந்தேனா சின்ன கொண்ட.
Where I
ஓ ஓ என்ன மிஸ் பண்ணிட்ட பத்தியா? வாஸ் வேற எல்லாம் சொல்லக்கூடாது, ஐக்கு உடனே சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுதான் நம்ம உண்மையான கற்றல் தான் அங்க வர்றது. அந்த இடத்துல தப்பு பண்ணக்கூடாது. இந்த வாஸ் வேற சொல்றப்ப அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் the second மைண்ட்ல யோசிச்சு அடிக்கணும். நான் நான் போய்கொண்டே இருக்க முடிந்தது, நான் பெரிய கொண்ட முடிந்ததா. என்ன அருமையா பண்ணியிருக்காங்க பாரு.
been
easy இல்ல, இது ஈஸி இல்ல, அடிக்கணும்.
கொண்டே இருக்க முடிந்தது. ஈஸியா சொல்லலாம்.
சரியா? இது இது ஒண்ணு பண்ணுங்க, இதை பண்ணிட்டு பண்றீங்களா, இதை பண்ணிட்டு இதை பண்ணுங்க. நான் போயிருக்க முடிந்தது.
been going.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
சொன்னோன்னா சொல்லு.
I I could have been going.
Beautiful beautiful. I could have been going. அருமையான ஒரு இது, ஒரு ஒரு பாசிபிலிட்டியை ஒரு சாத்தியக்கூறு சொல்றது. இப்ப சொல்லுங்க, நான் போயிருக்க முடிந்தது. அடி கேர்ஃபுல் கேர்ஃபுல்.
I could.
I could I could have have
I could have gone. I could have gone.
I
போய் இருக்க முடிந்தது. நான் போயிருக்கலாம்.
I may have gone.
I may have gone. அருமை. முன்னாடி நம்ம நான் போனாலும் போயிருக்கலாம். I might have gone. May. அருமை அருமை. அந்த கஷ்டமான ஒரு ஏரியாவுக்கும் நம்ம போறோம்.